வரக்கூடும். நீ பார்க்கும் பார்வைகள் பூவாகும், நெஞ்சுக்குள் தைக்கின்ற முள்ளாகும். ராகங்கள் தாளங்கள் நூறு, ராஜா என் பேர் சொல்லும் பாரு. சிந்தாமல் தொட்டாலும் சிந்தேனே, சங்கீதம் உண்டாகும் நான் பேசும் பேச்சில் தான்.
வளையோசை கலகல கலவென கவிதைகள் படிக்குது, குழு குழு தென்றல் காற்று வீசுது,
காற்று வீசுது.
சில நேரம் சில சில சிலவென சிறுமிகள் படபட துடிக்குது எங்கும்
தேகம் கூசுது. லா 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 லா.
உன்னை காணாதொரு நொடி நீளும், பல மாதம் வருடம் என மாறும். நீங்காத ரீங்காரம் நான் தானே, நெஞ்சோடு நெஞ்சாக நின்றேனே. கண்ணே என் கண்பட்ட காயம் கை வைக்கத்தானாக ஆறும். முன்னாளும் பின்னாளும் தள்ளாடும் செம்மேனி என் மேனி உன் தோளில் ஆடும் நாள்.
வளையோசை கல கல கலங்களை கவிதைகள் துடுக்குது, குழு குழு தென்ற காற்று வீசுது,
சில நேரம் சில சில சிலவென சிறுமிகள் படபட துடிக்குது எங்கும் தேகம் கூசுது. சின்ன பெண் பெண்ணல்ல வண்ண பூந்தோட்டம் கொட்டட்டும் மேளம்தான் இங்கு காதல் தேரோட்டம். வளையோசை கலகலகலவென கவிதைகள் படித்தது குழு குழு தென்றல்
காற்று வீசுது.
சில நேரம் சில சில சிலவென சிறுமிகள் படபட துடிக்குது எங்கும் தேகம் கூசு. அண்ணே வணக்கம்.
தங்கச்சி, மங்களகரமாக நீ வாழ வேண்டும் அன்பு தங்கையே. இந்த பூ உலகில் பதினாறு செல்வங்கள் பெற்று நோய் நொடி இல்லாமல் நீ சந்தோஷமாக வாழ வேண்டும்.
உன்னுடைய ஆசீர்வாதம் எனக்கு எப்பவும் தேவை.
தங்கச்சி,
எதற்காக என்னை அழைத்தீர்கள்?
தங்கச்சி, நம்ம இடத்திற்கு நாரத மகரிஷி என்ற பிரம்மச்சாரி வருகை தந்திருக்கின்றார்.
ம் நாரத மகரிஷி வந்திருக்காரு நம்ம இடத்துக்கா?
ஆமத்தா, ம், குலப்பண்பு குன்றாமல் கொடுத்து வாருங்கள் சுவாமி.
வரவேற்பு கொடுத்தீங்களா? அழைத்து வாருங்கள். தலைவா தவ புதல்வா வருகவே, உந்தன் தாமரை தாழ்பணிந்தேன் வாழ்கவே. தலைவா தவ புதல்வா வருகவே, உந்தன் தாமரை தாழ்பணிந்தேன் வாழ்கவே.
வருகவே
நிலையான புகழ் கொண்ட கலை செல்வமே, நிறைவான குணம் கொண்டே அருள் வெள்ளமே. நெடுங்காலமாய் வணங்க முடி இளங்கேசனை புறங்காணவே நீ அல்லாத யாழில் வேறு யார் வெல்வார் ஈரேல் உலகிலும்.
தலைவா தவ புதல்வா வருகவே,
வருகவே உந்தன் தாமரை தாழ் பணிந்து
வாழ்கவே.
வாழ்கவே.
குருவின் குரல் நீயே, அறிவில் மழை நீயே, கருணை முகில் நீயே, கந்தனின் தமிழ் நீயே. குருவின் குரல் நீயே, அறிவில் மழை நீயே, கருணை முகில் நீயே, கந்தனின் தமிழ் நீயே. அலைகடல் ஏழையும் குடித்து
தித்தாங்கிறதுக்கு தருகிறதா
அருந்தமிழ் இலக்கணம் படைத்து
தித்தாங்கிறதுக்கு தருகிறது தருகிறதா
மழையின் மமதையை அழித்து
கிருதகு தருகிறது கிருதகு தருகிறது தருகிறதா
வாதாபி நாயுளை முடித்து அலைகடல் ஏழையும் குடித்து அருந்தமிழ் இலக்கணம் படைத்து மழையின் மமதையை அழித்து வாதாபி நாயுளை முடித்து வானவர் புகழும் மானிட நலனும் தானமும் தவமும் ஞானமும் பயன்.
தருகிறதா கிருதகுதா தகிடதா.
வானவர் புகழும் மானிட நலனும் தானமும் தவமும் ஞானமும் பயன். வேதமும் ஆகமும் போதமும் சீர்தர விளங்க மிகுந்த வாரங்கள் வழங்கிடவே
தலைவா தவ புதல்வா வருகவே, உந்தன்
தாமரை தாழ் பணிந்தேன்.
வாழ்கவே.
கலைவாணி மகனே, கலைஞான வடிவான கலைஞான மகரிஷி அவர்கள், இதுவோ கானகம். தாங்கள் எங்களது நாட்டில் இருக்கும் சமயத்தில் வந்திருப்பீர்கள் தானே. சகலமும் போற்றும் விதத்தில் கோலாகலத்துடன் வரவேற்பு கொடுத்திருப்போம். காடு நாடி வந்த காரணத்தினால் நாங்கள் கொடுத்த வரவேற்பினை ஏற்றுக்கொண்டு எமது நாடு நாட்டில் உள்ள அனைவரும் முடிவாழ குடிவாழ கொடிவாழ அவர்களுடன் சேர்ந்து நானும் நலமாக வளமாக வாழ ஆசீர்வதிக்க வேண்டும் சுவாமி. வருக.
வாழ்க வளமுடன், வெள்ளாண்டு வாழ்க. நல்லாரை காண்பது நன்று, நலமிக்க நல்லார் சொல்ல கேட்பது நன்று, நல்லார் குணங்களை உரைப்பது நன்று, அவரோடு இணங்கியிருப்பது நன்று என்று சொன்னார்கள். இன்று நல்லார்க வருவதற்கும் என்னை பார்த்து அன்போடும் பண்போடும் பாசத்தோடு அற்புதமான ஒரு வரவேற்பு கொடுத்த ஒரு காரணத்தினால் தங்களையும் வாழ்த்த வேண்டும் என்ற காரணத்தினாலே எவ்விதமான முறையை தங்களை வாழ்த்துவதென்றால் அரச சந்தனம் மணக்கு குங்குமம் அழகு நெத்தியிலே, ஒரு அழகு பெட்டகம் புதிய புத்தகம் சிரிக்கும் பந்தலிலே. அரச சந்தனம் மணக்கு குங்குமம் அழகு நெத்தியிலே, ஒரு அழகு பெட்டகம் புதிய புத்தகம் சிரிக்கும் பந்தலிலே. முழு சந்திரன் வந்தது போல் ஒரு சுந்தரி வந்ததென்ன, ஒரு மந்திரம் சொன்னது போல் பல மாயங்கள் தந்ததென்ன, இது பூவோ பூந்தேனோ. அரச சந்தனம் அழகு குங்குமம் அழகு நெத்தியிலே.
அரைச்ச சந்தன மணக்கும் குங்கும அழகு நெத்தியிலே.
பூவடியவ பொன்னடியவ தேடி போகும் தேனி, தேனடி அந்த திருப்படி இந்த தேவலோக ராணி. பூவடியவ பொன்னடியவ தேடி போகும் தேனி தேனடி அந்த திருவடி இந்த தேவலோக ராணி தாளம் பூவு வாசம் வீசு மேனி ஓரமா போ. அந்த தேவலோகம் தாட்டி வந்த தேவியோ ரத்தினம் கட்டிய பூந்தேரு சுந்தரம் என்னனாச்சு என்னைக்கு வயசு மூவாறு என் சொல்லு பழிக்கும் பாரு இது பூவோ பூந்தேனோ
அரைச்ச சந்தன மணக்கும் குங்கும அழகு நெத்தியிலே
சந்தனமானக்கு குங்குமமாழகு நெத்தியிலே மான்விழி ஒரு தேன்மொழி நல்ல தேன்மொழி வான்வெளி ஒரு தேன்மொழி நல்ல மகிழ மூவாதரம் பூநரம் அவள் பொன்னீர் இவ சிரிக்க நடப்பு சிதறும்.
சோட்ட
மான்விழி ஒரு தேன்மொழி நல்ல மகிழ பூவாதரம் பூநரம் அவள் பொன்னிறம் இவள் சிரிக்க நினப்பு சிதறும். ஏழை பூவு கோலம் போடு ராசிதான் பல ஜாலத்தோடு ஆட போகு ராணிதான். ரத்தினங்கட்டிய பூந்தேரு சுத்திர பெண்ணனாச்சு கட்டுறங்கட்டுறை நான் பாட்டு கையில தட்டுங்க கேட்டு இது பூவோ பூந்தேனோ. வாழ்க வளமுடன் பல்லாண்டு வாழ்க. அஞ்சாத வீரபோல் இருக்கும் குன்றமுல ஆடி வர்ற வெண்போல் தொகை பாடி வரும் வழங்குறவியே இத்துறைவு உன்னை வாழ்க வளர்க என்று சொல்லி உன் எண்ணம் போல் வாழ்வாய் மகளே என்று சொல்லி உன்னை வாழ்த்துகின்றனமா. உங்களை பற்றி எனக்கு சகல விவரங்கள் தெரிந்திருந்தாலும் உங்களை பற்றியான விவரங்களை உங்கள் நாவால் சொல்ல வேண்டும், என் காதால் கேட்க வேண்டும் என்று கொஞ்சம் ஆசைப்படுறீங்க. ஆகினாலே கேட்கக்கூடிய விவரங்களுக்கு தகுந்தார்போல் பதில் கிடைக்குமா?
விவரம் விவரமா கேட்டா பதில் விவரமா வரும்.
விவரம் இல்லாம கேட்டா விவகாரமா வருமா?
விவரம் இல்லாம கேட்டா விவரம் இல்லாம வரும்.
விவகாரமா வருமா?
அப்படிதான் வரும்.
அப்படிங்களா?
ம், நீங்க கேளுங்க.
எப்படி வருதுன்னு இப்ப பார்க்கலாம். சுதிய புடிங்க ராமதாசன்னே. வண்டி விழி கற்கண்டு மொழி மாதே,
பண்டு விழி கற்கண்டி மொழி மாதே,
வண்டி விழி கற்கண்டு மொழி மாதே,
பண்டு விழி கற்கண்டி மொழி மாதே,
வண்டி விழி வண்டி விழி வண்டி விழி வண்டி விழி கற்கண்டு மொழி மாதே, நீ வந்திருக்க நாடுது சொல் கோதே.
ஞான நிலைதான் உணர்ந்த சுவாமி
ஞான நிலை ஞான நிலைதான் உணர்ந்த சுவாமி
நடுமலை நாடென்பார்
பூமி
கண்ணல் மொழி மின்னல் இடைமாதே,
மாதே.
கண்ணல் மொழி கண்ணல் மொழி கண்ணல் மொழி கண்ணல் மொழி மின்னல் இடைமாதே, உன் தந்த பெயர் தன்னை போகே.
தந்தை பெயர் நம்பி என்பார் சுவாமி, தாயோ நங்கை மோகினி என்பார் சுவாமி.
தந்தை பெயர்
அந்த அந்த
தந்தை பெயர் தாய் பெயர் தங்கள் பெயர் வள்ளி.
நம்பிராஜன், நங்கை மோகினி, வள்ளி.
இங்க எதற்காக வந்திருக்கீங்க?
காவலுக்கு வந்திருக்கேன்.
காவலுக்கா?
ஆமாங்க ஆமாங்க.
நீங்களா?
ஏன் நீங்களா என்ன?
இல்லைங்க, ஒரு இடத்துக்கு வனத்துக்கு காவலுக்கு வரணும்னா ஆண்கள் வருவாங்க.
சரி, ஏன் காவல்ல பெண்கள்லாம் இருக்கக்கூடாது?
அண்ணங்க ஏழு பேர் இருக்கான்னு கேள்விப்பட்டேன். ஏழு பேர் இருக்கின்ற பொழுது பொம்பளை பிள்ளை நீங்க வரலாமா?
நீ பாட்டுங்க, காவல்ல பெண்கள் இருக்கக்கூடாதா?
இருக்கலாமான்னா வரலாமான்னு கேட்கிறேன்.
இரு இருக்கக்கூடாதா?
இருக்க கூடாதுன்னு இல்லை, நீங்க வர காரணம், நீங்க வர காரணம் ஏன்னா என்ன
நான் ஏங்க பெண்கள் காவலுக்கு இருக்கக்கூடாதான்னு கேட்குறேன்.
இருக்கலாம்ங்க.
அப்ப அதே மாதிரி நான் இருக்கேன்.
எந்த இடத்துல எந்த பெண்ணு காவல் காத்திருக்கா?
ஏன் இப்ப நம்மளை காவல் காத்துறதே காவல் நிலையத்தெல்லாம் பெண்கள் கிடையாதா? நம்ம நாட்டை காவல் காக்குறாங்க, நம்ம நாட்டோட எல்லையில இருந்து அங்க காவலாளர் பெண்கள் கிடையாதா?
சரி, காவல்ல பெண்கள் காத்த ராணுவ காவல்.
சரி,
நீங்க ஒரு வனத்துக்குள்ள வந்து இங்க நிக்கிறீங்களே, அதை என்ன காவல்னு கேட்டேன்.
அது திணை காவல்.
திணை யாருக்கு?
முருகப்பெருமானுக்கு எங்களுக்கு
முருகப்பெருமானுக்காக. நீங்க ஏன் உங்க அப்பா உங்களை அனுப்பி வச்சிருக்காரு?
அது வந்து பொம்பளை புள்ள பிறந்துச்சுன்னா முருகப்பெருமானுக்கு வந்து செந்தனையை விதைச்சு அவருக்கு வந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டாரு எங்க அப்பா.
ஆ சரி, பிறந்துச்சுன்னா வேண்டிக்கிட்டாரு.
சரி, அப்படி கிடையாது.
நீங்க பிறந்தா வந்தீங்க. ஆ
வள்ளி கிழங்கு தோன்றும் இடத்துல பள்ளத்திலிருந்து எடுத்து எங்க அப்பா என்ன வளர்க்குறாரு.
ஆனா உங்க அப்பாவுக்கு ரொம்ப மனசு ரொம்ப ரொம்ப பெரிய மனசு உங்க தந்தையா இருக்கு.
எப்ப பிறந்தாளா வள்ளி? பங்குனி உத்தர தன்னைக்கு பிறந்தவளா. ஏங்க?
ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் எத்தனையோ பேர் திருமணமாகி எத்தனையோ வருடங்களாகி குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்காங்க.
ம் சரி.
அப்படி குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்கக்கூடியவர்கள் சில பேர் குழந்தையை பெற்று அதை வளர்க்கறதுக்கு சங்கடப்பட்டுக்கிட்டு அநாத இல்லத்தினுடைய போட்டு போயிடுறாங்க.
ம் சரி.
இல்லைன்னா எங்கேயாவது குப்பை தொட்டில போட்டு போயிடுறாங்க.
ம் குழந்தைய மட்டுமா அப்படி பண்றாங்க?
அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில்
பெத்தெடுக்கிற தாயும் தந்தையும் தான் பண்றாங்க.
குழந்தைய தத்து எடுத்து வளர்க்கக்கூடியவர்கள் உண்டு.
ஆ அப்படி நிறைய பேர் இருக்காங்க.
ஆனா உங்க தந்தையாரு ஒரு வனத்துக்குள்ள கடந்து உங்களை கண்டெடுத்து இந்த அளவுக்கு வளர்த்து வந்திருக்காருன்னா அவர் பெரிய விஷயம்.
ம் ம் ம்
ஆனா அப்படி வனத்துல கண்டெடுக்கப்பட்ட பெண்ணை மறுபடியும் இப்படி வனத்துல உனக்கு விட்டு போனது எனக்கு சங்கடமா இருக்கு.
வேண்டுதல்னு சொல்லியாச்சு. உங்களுக்குன்னு நீங்கள் பெரிய நல்ல ஒரு மாதிரி, உங்களுக்கு என்ன சங்கட்டமாக இருக்குது?
யாருக்கிட்ட வேண்டிக்கிட்டீங்க? யாருக்கிட்ட வேண்டிக்கிட்டாங்க?
ஆ முருகப்பெருமானுக்கிட்ட எங்கள் குலக்கடவுளான முருகப்பெருமான்கிட்ட வேண்டிக்கிட்டாரு.
முருக ஓ, அந்த நேர்த்தி கடனை நிவர்த்தி பண்றதுக்காக நீங்க வந்திருக்கீங்க.
ஆமாம். கையில் என்ன வச்சிருக்கீங்க?
கையில ரெண்டு இருக்கு, எதை கேட்குறீங்க?
கையில் வச்சிருக்கிறத கேட்டேன், மாட்டி இருக்கிறத கேட்கல. ஆ யார் கொடுத்தது?
ஷிப்லா கட்டை, சப்ததாள கட்டை என்று சொல்லுவார்கள்.
யார் கொடுத்தது?
என் தாய் கொடுத்தது.
எதுக்காக கொடுத்தாங்க?
இசைக்கிறதுக்கு தேவைப்படுறதுக்கு ஒரு பாட்டு பாடுறோம்னா அந்த பாட்டுக்கு தாளம் அசைப்பது.
இசைக்கிறதுக்கு, தாளம் போடுறதுக்காக. ஏ தாளம் போச்சுன்னா உயிர் போனதுக்கு சமம்.
ம்
எதுக்கு பாடிக்கிட்டு? ஏன்னா பாட்டுன்றது ரொம்ப முக்கியமா. இந்த பாடலை கேட்பதற்காக சிவபெருமானே இறங்கி வந்தாராம். எப்படி? நாடகக்காரராக. யாருக்கிட்ட? மாணிக்க வாசகர்கிட்ட. எங்க? வடக்கு வாசலிலே இருந்து சிதம்பரத்துல இருந்து ஓலைச்சுவடையெல்லாம் எடுத்துக்கிட்டு சாமி வராரா. அப்பா மணிவாசகா எந்திரி, தவத்துல இருக்கவரை கூப்பிடுறாரு. மணிவாசகா எந்திரி, காலையில ஒரு பாட்டு பாடிட்டு போனியாகா, ஆஹா அருமையான பாடல், அந்த பாட்டை திரும்பவும் சொல்லு, நான் எழுதிக்கிறேன்னு சொன்னாரா. யாரு? மணிவாசகர் சொல்ல, மனிதனாக பிறந்த மணிவாசகர் சொல்ல சிதம்பரத்தில் இருந்த கடவுளே எழுதினாரா ஓலைச்சுவடியில. அந்த ஓலைச்சுவடி எங்க இருக்கு அப்படின்னா பாண்டிச்சேரியில இருக்க நூல்கள் நூலகத்துல இருக்கு. எப்படி சிவபெருமானோட கையொப்பத்தோட மகா சிவராத்திரி அன்றைக்கு மக்கள் எல்லாம் பார்க்கறதுக்கு அனுமதி, அந்த ஒரு நாள் மட்டும் அந்த ஓலைச்சுவடியை. அப்ப கடவுள்லாம் இல்லைன்னு நம்ம ஒரு வார்த்தை சொல்லவே முடியாது. சிவனுடைய கையொப்பத்தோட அங்க இருக்கு அப்படின்னா கடவுள் இல்லைன்னு நம்மளாம் சொல்ல முடியுமா? எதுக்காக வந்தாரா? நான் சொல்ல வர்றது எதுக்காக? பாடலை கேட்பதற்காக. பேச்சு எல்லாரும் பேசிடலாம், ஆனா அந்த பாட்டு இருக்கு பாத்தீங்களா, எல்லாராலையும் பாடிட முடியாது. பாட்டுக்கு பாட்டுக்கு உள்ள சக்தி என்ன அப்படின்னா இறைவனையே கீழே வர வைக்கிற சக்தி பாட்டுக்கு மட்டும்தான் இருக்கு. அப்படி தாளம் போடுறதுக்காக அந்த பாட்டுக்கு தாளம் போடுறதுக்காக வச்சிருக்கீங்களே. மூணு வயசு குழந்தை கையிலேயே தாளம் போட்டு பாடுச்சு. அந்த குழந்தை யாரு? அந்த குழந்தைக்கு தாளத்தை கொடுத்தது யாரு?
ஏன்னா
கொடுக்க சொன்னது யாரு?
ஒரு பாட்டு அப்படின்னா அந்த பாட்டுக்கு ஆதாரம் என்ன? முத ஒரு பாட்டு பாடுறோம், அந்த பாட்டு தான் அப்படி சொல்றதுக்கு ஆதாரம் என்ன?
ம் ராகம் இருக்கணும், சுதி இருக்கணும்.
முத சுதி, சுருதி சேர வேண்டும்.
ஆமா,
அதே மாதிரி ஒரு ராகம்.
ராகம் தாங்க முதல்ல முக்கியம்.
ராகம்னா என்ன?
என்ன பாட்டுல இருங்க, பாட்டுனா முதல்ல என்ன ராகம்னு தெரியணும். பூபால ராகம்னு சொல்றோம்ல.
பொதுவா பொதுவாக கிராமப்புறங்களில் பாடுறாங்க பாட்டு.
ஆ
இப்போ நம்ம பெண்களை பாருங்களே, கும்மி பாட்டு பாடுவாங்க, நடவு நடும்போது பாட்டு பாடுவாங்க.
சரிங்க. கும்மி பாட்டு பாடுவாங்க. ஆமா ஆமா, நாத்து நடுறதுக்கு பாட்டு.
அதெல்லாம் தெம்மாங்கப்பட்டு கிராமிய பாடல்.
ஆமா,
ஆனால் அவங்க பாடக்கூடிய கிராமிய பாடலாக இருந்தாலும் அதுவும் ஏதாவது ஒரு ராகத்தில் பிணைக்கப்பட்டு தான் இருக்கு, அது தனியாக இருக்காது.
ம் நிச்சயமா. ஆமா ஆமா,
ஆனால் அது அவங்களுக்கு தெரியாது இது இந்த ராகம் தான்ங்கிறது.
தெரியாது.
ராகத்தில் இணைக்கப்பட்டு தான் இருக்கும். ஒரு பாட்டு பாடுறோம்னா அந்த பாட்டுல ராகம் இருக்கணும். ராகம்னா அந்த ராகம்னா என்ன, எதை வச்சு ராகம்ங்கிறது? ஆரோகணம் அவரோகணம். அதாவது ஒரு பாட்டு பாடும்போது ஏறு வரிசை இருக்கணும், இறங்கு வரிசை இருக்கணும்.
ஆமா, எல்லாம் ஒரே மாதிரி போச்சா பாட்டு மாதிரியா இருக்கும்.
ஏற்றக்கூடிய இடத்துல ஏறி பாடணும், இறங்குற இடத்துல இறங்குனாத்தான் பாட்டு கேட்க அருமையா இருக்கும்.
ம்
அந்த மாதிரி பாட்டு பாடுகின்ற பொழுது அந்த பாட்டுக்கு தகுந்த மாதிரி இசை சிப்லா கட்டை. இப்ப நீங்க கேட்கறது என்ன? சிறு குழந்தை கையில தாளம். எந்த குழந்தை கையில?
அதான் எந்த குழந்தை வேணும் உங்கள்கிட்ட தான் கேட்குறேன். திருப்பி ஏன்ட்ட கேட்டா ஆளப்பாரு.
ஆளப்பாரா?
ஆமாம், சொல்லுங்க பதில.
அதுனா ஆளப்பாரு.
அப்புறம் கேட்டுக்கிட்டு இருக்க நம்ம சவுடு மாதிரி திரும்ப ஏன்ட்ட கேட்டுருக்கீங்க கேள்வியை.
கேட்டா பதில் ஏன் மறுதடி சொல்ல மாட்டீங்களா?
ஏன் காது கேட்காதா?
என்ன கவனத்தோட பேசிக்கிட்டு இருக்கேன்.
கவனம் இங்க இருக்குன்னு பேசும்போது ஆ அப்புறம் திரும்ப கேட்டுட்டு இருக்கிற.
இந்த இங்க பாருங்க, இந்த ஆளப்பாரு, அங்க பாரு, இங்க பாரு, இங்கிட்ட பேசக்கூடாது புரியுங்களா?
ஆ ஏன் பேசுன?
எதை எப்படி பேசணுமோ அப்படி பேசணும்.
இப்படிதான் பேசுவேன்.
என்ன
ஏன்ட்ட இப்படிதான் பேசணும் அப்படிதான் பேசணும் சொல்றதுக்கு யாரும் ஆளே கிடையாது.
இங்க பாருங்க, ஒரு விஷயம் தெரியுங்களா?
நான் எப்படி பேசணும் அப்படிதான் பேசுவேன்.
எதை எப்படி பேசணுமோ அம்மா, ஒரு விஷயம் தெரியுங்களா?
என்னோட குணத்தை மாத்துறதுக்கு இல்லை இப்படிதான் பேசுறது இன்னொரு ஆள் பிறந்து வரணும்.
பேசுவதெல்லாம் பேச்சாகாது. பேச்சு என்பது ஒரு சிறந்த கலை.
அதனாலதான் சொன்னாங்க, சொல்லுக சொல்லை பிரித்தவர் சொல் அச்சொல்லை வெல்லும் சொல் இன்மை இருந்துன்னு சொன்னாங்க.
பேசக்கூடிய வார்த்தையில பேசப்பட்டு பேசுமா?
ஆ பேசுங்க.
பேசுவதில் எந்த இடத்துல எதை பேசுற எப்படி பேசணும் ஒரு கணக்கு இருக்கு புரியுங்களா?
ஆ சரி,
அந்த மாதிரி இந்த இடத்துல சபை அறிந்து பேச, சமயம் அறிந்து பேச
சில சமயம் பேசாம இருந்து பழகுன்னாங்க.
அப்படி பழகி சொல்லியிருக்காங்கள. அப்ப இந்த இடத்துல எப்படி பேசணுமோ அப்படி பேசிக்கிட்டு இருக்கேன், புரியுங்களா?
ஆமா, ஏன் பேச
குழந்தை கையில தாளம் இருந்துச்சுன்னா எந்த குழந்தை இன்னைக்கு எல்லா குழந்தையும் தாளம் போட்டுக்கிட்டு இருக்கு.
எந்த குழந்தைன்னு என்கிட்ட எது கேக்குறீங்க தான் கேட்குறேன். உங்கள்கிட்ட கேட்டிருக்கேன் நானு. பதில் தெரியும்னா தெரியும்னு சொல்லுங்க, தெரியல தெரியலன்னு சொல்லுங்க, சாப்பிட்டா சாப்பிட்டேன்னு சொல்லுங்க, சாப்பிடல சாப்பிடலன்னு சொல்லுங்க. அதை விட்டுட்டு என்னமோ வெட்டி சவுடால் எதுக்கு வாயு ஆள
அடாடாடாடா, என்ன ஒரு அறிவாத்தோட பேசிக்கிட்டு இருக்கே. மறுபடியும் ஆளை போறான்.
அப்படிதான் சொல்லுவேன்.
நல்லா பாருமா, எத்தனை தடவை பாப்ப நீ ஆளை?
பார்க்க முடியாம தான் இப்படி திரும்பிட்டு இருக்கேன்.
ஏ அப்படி பார்க்க கூடாது.
இங்கேயும் பார்க்க வேண்டும். புரியுங்களா? திருஞான சம்பந்தர் கையில் இருந்தது தாளம். அந்த பத்தியாமா
நாரதர்கள்லாம் கை தட்டக்கூடாது.
நிதானமா கேட்ட எந்த குழந்தை கையில இருந்த தாளம்?
தங்கச்சி வந்துட்டேன்னா
திருஞான சம்பந்தர் அவர் கையில குழந்தை
தாளத்தை கொடுத்தது, தாளத்தை கொடுத்தது யாரு?
சிவபெருமான் கொடுத்தாரு. நல்லா பாடுது அந்த புள்ள, நல்லா பாடுது அந்த புள்ள, இந்த புள்ள கையில கொடுக்கலாமா இந்த தாளத்தை அப்படின்னு சிவபெருமானாகப்பட்டவர் கொடுத்தாரு தாளம்.
கொடுக்க சொன்னது யாரு? கொடுத்த தாளம் என்ன தாளம்?
கொடுத்த தாளம் தங்கத்தாளம்.
தங்க தாளத்துல இருந்து எப்படி சத்தம் வரும்?
வராது, ஆனா அவங்க போட்டா வரும்.
ம், அது எப்படி வரும்?
தெய்வம் கூட விஷயம் இல்லையா? தெய்வம் பார்த்து கொடுத்தது இல்லையா?
ஏன்னா அந்த தங்க தாளத்துல என்ன எழுதிருந்துச்சா? சிவாய நமன்னு பொறிக்கப்பட்டிருந்துச்சா அந்த தங்க தாளத்துல சிவாய நம என சிந்தி திருப்போருக்கு இல்லை ஐயனேன்னு சொன்னாங்க.
ம் அபாயம் ஒருவதும் கிடையாதுங்க.
ஓடி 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 உட்கலந்த ஜோதியை
நாடி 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 உட்கலந்த போதிலும்
வாடி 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 வாழ்ந்து போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிழந்த கோடியேன்னு சொன்னாங்க.
கோடி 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 எண்ணிருந்த கோடியே. அப்படி இப்படி விஷயங்கள் இருக்கிறதா இல்லையா?
என்ன கவி பேசினா பேசுறீர்?
நம்ம ரொம்ப என்னங்க
என்ன நான் பேசினா நான் பேசிட்டு இருக்கேன், உங்களை பேச சொன்னாங்களா?
பேசத்தான வாதி பிரதிவாதி பேசத்தானே வந்திருக்கேன்.
தந்திர மோதிர தங்கை சிறு மங்கை தரணி புகழ் ஒன்றியூரா தங்கமலர் நாதசடை கங்கையூர் வானகுடி திங்கள் ஒளி வானவடிவேன்னு சொல்லி சிவபெருமான பாடினாங்க.
வாக்குண்டா நல மனமுண்டா மாமலர நோக்குண்டா மேனிடங்காது துன்பிக்கே மாதம் தற்பாமல் சார்பதம கொண்டு சொல்லி விநாயகப்பெருமான வேண்டி வணங்கணும்னு சொன்னா எந்த ஒரு காரியமும் வெற்றியடையும்.
அது மட்டுமா விநாயகருக்கு பாடினாங்க.
அப்புறம் எப்படி சொன்னாங்க?
ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்த நிலமுறை போலும் மீட்சி நந்தி மகந்தனை யானை கொடுதினை புத்தியில் வைத்தடி போற்றுகின்றன.
ஆபதம் பரத்தாலே அழிவதும் பரத்தாலே போவதும் பரத்தாலே புகுவதும் பரத்தாலே தேவரும் பரத்தாலே திசையிலும் பரத்தாலே யாவரும் பரத்தாலே நானும் அப்பரத்தாலே என்று சொல்லக்கூடிய பெரும் என்று சொல்லக்கூடிய உலகத்துக்கு பெருமை சொல்லி வைத்தானே.
அண்டர்காய் நெஞ்சருந்து அம்பலத்தில் ஆதிசிவன் தொண்டனுக்கு தொண்டன் என தொண்டு செய்வது எக்காலம் சொல்லி பாடினாங்களே.
முன்னை இட்டத்தை முப்புறத்திலே பின்ன இட்டத்தை தென் இலங்கையிலே அன்னை இட்டத்தை அடிவற்றில் யானும் இட்டத்தை மூழ்கும் என்று பட்டினத்தார் பாடி வைத்தாரே.
ஆபத்திற்கு உதவாத பிள்ளை அரும்பசி உதவாத அன்னம் தாகத்தை தீரா தண்ணி தரித்திர மரியா பெண்டீர் கோபத்தை அடக்கா வேந்தன் குருமணி கொள்ளா பா இது பாவத்தை போக்கா தீர்த்த இருந்து ஏழு பயனில்லைன்னு சொன்னாங்களே.
நட்டக்கிளை தெய்வம் என்று நாளும் புஷ்பஞ்சாத்திய முணுமுணு சொல்ல மந்திரமேதாடா நட்டக்கிளும் பேசுமன் ஆதன் உள்ள இருக்கையில் சுட்ட சட்டி சட்டுவம் கருச்சு என்று பாடி வைத்தானே.
உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குணேன்னு சொல்லி பாடினாங்களே.
நல்லார் ஒருவருக்கு செய்த உபகாரம் கல் போல் எழுத்து போல் காணுமே, ஈரமே இல்லாத நெஞ்சத்தாருக்கு செய்த உபகாரம் நீருக்கு மேல் எடுத்து சமம் என்று சொல்லி வைத்தானே.
ம் பெரிது பெரிது புவனம் பெரிது புவனமோ நான்முகன் படைப்பு நான்முகனோ கரியமால் உதிரத்திழுத்தோ கரியமால் அலைகடல் துயின்றான் அலைகடலோ குருமணி கலசத்தில் அடக்கம் கலசமோ புவியில் சிறுமன் புவியோ அரவின் ஒருத்தலை பாரம் அறவோ உமையவனின் ஒரு சிறு மோதிரம் உமையோ இறைவரின் பாக தொடுக்கும் இறைவரோ தொண்டர்தம் உள்ளத்தில் தொடுக்கும்னு பாடினாங்கல்ல. யார்
நந்தமனத்துள்ளாண்டி நாலாறு மாதமா குய்யமட வேண்டி கொண்டு வந்த நறு தோண்டி அதை கூத்தாடி கூத்தாடி போட்டு உடைத்தாண்டி.
இங்க பாருங்க, நிப்பாட்டுங்க. இங்க பாருங்க, பேச்சு பேச்சுன்னா பேச்சை மட்டும் பேசணும்.
என்னம்மா கவிமா பாடிக்கிட்டு இருக்கேன்?
அப்படியா? சரி பாடுங்க, சரி பாடுங்க.
கவிதானங்க பாடுங்க. நந்தவனத்தொழர் ஆண்டி நாலாறு மாதம குய்யவன வேண்டி கொண்டு வந்த நறு தோண்டி அதை கூத்தாடி கூத்தாடி உடைச்சாண்டி அப்படி பாடி வச்சாங்க. ம் அடுத்த நாத்தனை நல்லா இருங்க பாடுங்க.
அழுத்துறீர மண்டையில இருக்க கொண்டையை நான் திருப்பி போடல.
இங்க பாருங்க,
காயமே இது பொய்யடா.
என்னது
கவி?
கவி?
காயமே இது பொய்யடா. உன்னதாண்டா இங்க பாடுற. காயமே இது பொய்யடா, வெறும் காற்றடித்த பொய்யடா, மாயனார் குயவன் செய்த மண்பாண்ட ஓடுறாடே ஓட அப்படின்னு சொல்லி ஒரு கவி. காய் என்னது இங்க பாருங்க, உன் மண்டைய பொளந்து விடுவேன்.
அடி அறிவு கட்டவளே, அடி அறி கதை கவிமா. மண்டையை உடைச்சா மாவிளக்கு எடுத்து போடலாம். மண்டை விளக்கு உடைச்சு முத்துமாரியம்மனுக்கு மாவிளக்கு எடுக்கணும்.
பொழக்க போட்டு.